Sholinganallur தொகுதிக்குட்பட்ட கண்ணகி நகரில் விஜய் புதிய கட்சி துவங்கியுள்ளதை ரசிகர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பட்டாசு வெடித்தும் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். நடிகர் விஜய் புதிதாக தமிழக வெற்றிக் கழகம் கட்சி துவங்கியதை முன்னிட்டு sholinganallur தொகுதிக்குட்பட்ட கண்ணகி நகரில் உள்ள செங்காளம்மன் கோவிலில் சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்தும் கேக் வெட்டி இனிப்புகள் பொதுமக்களுக்கு வழங்கினர். சென்னை புறநகர் மாவட்டம் மாணவர் அணி சார்பில் மாவட்ட இணைச் செயலர் மயிலை KM Ashok தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட மாணவர் அணி தலைவர் எம் மதன், மாவட்ட இணை செயலர் ஹரி என்கின்ற Dilli Babu, R K Hariharan, C Mani, R Dinesh, R Vignesh, K Keerthi உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தங்களது ஆட்டோவில் கட்சி பெயரை எழுதி வைத்து தங்களது கட்சி பெயரை கூறி வாழ்க என கோஷம் என எழுப்பினர். மேலும் இதில் கட்சி நிர்வாகிகள், ரசிகர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.